வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி 66 பார்த்து கொண்டிருக்கிறோம். 21வது கவிதை இன்று. தேசத்தார் இவன் பெயரை குள்ளச்சாமி தேவர்பிரான் என்று உரைப்பார். தெளிந்த ஞானி, பாசத்தை அறுத்து விட்டான், பயத்தைச் சுட்டான், பாவனையால் பரவெளிக்கு மேலே தொட்டான், நாசத்தை அழித்து விட்டான், யமனை கொன்றான், ஞான கங்கை தனை முடிமீது ஏந்தி நின்றான், ஆசை எனும் கொடிக்கு ஒரு கால் மரமே போன்றான், ஆதி அவன் சுடற்பாதம் புகழ்கின்றேனே. தேசத்தில் உள்ள மக்கள் அனைவரும் இவனுக்கு குள்ளச்சாமி என்றும் தெய்வத் தலைவன் என்றும் பெயர் கூறி அழைக்கிறார்கள். இவன் எப்படிப்பட்டவன் என்றால் தீர்க்கமான மெய்யறிவாளன், பந்த பாசங்களின் தொடர்பை துண்டித்தவன், அச்ச உணர்வை எரித்துச் சாம்பலாக்கியவன், தனது இடைவிடாத தியானத்தால் பரமாகாசம் எனப்படும் துரிய நிலைக்கு மேலான துரியாதீத நிலையை அடைந்தவன். அப்படி துரியாதீதத்தில் ஒருத்தர் லயித்து நின்றால் அவருக்கு அழிவு என்பதே கிடையாது. ஆகவே அவன் அழிவை இல்லாமல் செய்து விட்டான். அது மட்டுமல்ல, மரணத்தையும் ஜெயித்து விட்டான். திருவள்ளுவர் சொல்வார்ல, கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு. நல்ல ஆழ்ந்த தவம், நோற்றல் என்கின்ற நோன்பினுடைய உச்சத்தில் இருப்பவர்க்கு கூற்றம் என்பது யமன், யமனை வதைக்க முடியும். அதே போல ஞானம் என்கின்ற கங்கை நதியை தன் தலையில் தரித்திருப்பவன். மனிதர்களுக்கு இந்த பிறவி தொடருக்கு காரணமாக இருப்பது ஆசை. அந்த ஆசை என்னும் கொடியை அகற்றக்கூடிய துரட்டிக்கோள் போன்றவன். கால் மரம் என்றால் மரத்தை காழ்க்கக்கூடிய அறிவால் அது போல ஒரு கருவி. அப்போ இவன் ஆசையை அழிக்கக்கூடியவன், அந்த ஆசை என்னும் கொடியை அகற்றக்கூடிய கருவியை கொண்டவன். இப்படிப்பட்டவன் இறைவனேதானே. ஆதிநிலையான அந்த பரம்பொருளுக்கு சமமான என் குரு குள்ளச்சாமியின் திருவடிகளை நான் போற்றுகின்றேன்.
குரு என்பவர் கடவுளுக்கு சமம். குருவை யாரொருவர் பற்றி கொண்டாலும் ஈடேறுவது நிச்சயம். எனவே எப்பொழுதும் குருவின் திருவடிகளை பற்றி கொள்வோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.